எங்கே வந்திருக்கோம் சொல்லுங்கள். நம்ம இன்னைக்கு சண்டே அன்னைக்கு அருமையான ஈவினிங்கில் குழந்தைங்க அழகாக ஊஞ்சல் எல்லாம் அவ்வளோ பேரும் எவ்வளோ நல்லா விளையாடுறாங்கல்ல. வெரி நைஸில் நல்லா இருக்கு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குல்ல. மாலை பொழுதின் மயக்கத்திலே மயங்குகிறாள் தோழி, மாலை பொழுதின் மயக்கத்திலே மயங்குகிறாள் தோழி. கனவில் வந்தவன் யாரென கேட்டால் கணவன் என்றான் தோழி, கணவன் என்றால் விழித்தவுடன் மறைவது ஏன் தோழி. மியா மியா பூனைக்குட்டி வீட்டை சுத்தும் பூனைக்குட்டி, அத்தான் மனசு செல்ல கட்டி அவர் அழகை சொல்லடி சின்ன குட்டி. குட்டி குட்டி பைரவரே குழந்தை போல விளையாடும், அழகாக அற்புதமாக எத்தனை எத்தனை பைரவர்கள் அத்தனை பேரும் ஓடியாடி அழகாக இங்கும் அங்கும் அவர் குரலிலே லொல்லொல்லொல்லொன்று என்று ஒருவர் பேரே எண்ணியா கீட்டியா எட்டுவா. அழகாக அருமையாக கழுத்தில் ஒரு அடையாளமிட்டு காஸ்ட்லியான பைரவர்கள் பமரியன். ஓ டாக் ரன்னிங் சாப் குட்டீஸ் விளையாடும். அடடா, நம்ம ராஜபாளையம் பைரவரே எப்படி எப்படி நடந்து வீரமாக விளையாடும் பைரவரின் கூட்டத்திலே. ஆ பொமேரியன் அழகாக அருமையாக ஃப்ரெண்ட்ஸோடு ஃப்ரெண்ட்ஸாக. இவர் யாரு? கரடி போல அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டே அழகாக அற்புதமாக அருமையாக ஓடி ஆடி அடடா அடடா அற்புதமே, அழகின் அழகு. ட்ரைனிங், டாக் ட்ரைனிங் பாருங்கள், எப்படி ஃப்ரெண்ட்லியாக ஒருவருக்கொருவர் குழந்தை போலே வாருங்கள், வணக்கம் சொல்லும் அழகை பாருங்கள். இது என்ன, சிறிது நேரத்தில் நாம் பிரிந்து விடுவோமே என்று அற்புதமாக விளையாடி ஆனந்தமாக அடடா வாட்டர் குடிக்கும் அழகை பாருங்கள். குழந்தை போலே அத்தனை பேரும் ஓடி ஆடி விளையாடி தண்ணீர் வேண்டுமாம், விரைந்து வாருங்கள். அடடா செல்லமாக விளையாடும் சின்ன சின்ன விளையாட்டு, ஒருவரை ஒருவர் ஆத்மார்த்தமாக அன்பாக. இங்கே பாருங்கள், வெள்ளை வெள்ளேரென்று மொசு மொசு மொசுவென்று இவரும் தண்ணீர் குடிக்க வருகிறாரே. என்ன பேசி கொள்கிறார்கள்? உன் பேர் என்ன? நீ எந்த ஊரு? உங்கள் இனம் என்ன? டெய்லி டெய்லி சண்டேயில் இவர்களின் மீட்டிங் டயமாமே. அருமை அருமை அற்புதமே. சின்ன சின்ன குழந்தைகளே சிரித்து விளையாடி மகிழும் அழகை பாருங்கள். அற்புதமாக ஆனந்தமாக ஐவரும் நால்வரும் விளையாடும் அழகென்ன. வாருங்கள் பெரியவர்களை சந்திப்போமா? Race ready, one two three. அடடா, இவர்களும் ரேஸ் தானே, ட்ரைனிங் ட்ரைனிங். இவர்கள் டாக் ரேஸில் ஃபஸ்ட்டு வருவார்கள். ஆத்தாடி, அத்தனை பேரும் அவரவர் ஓனரிடம் சென்று விட்டனரே. இது என்ன, இந்த குழந்தை பல்டி அடிக்கிறதே. அற்புதமான விளையாட்டு, ஆனந்தமாக விளையாடும், அற்புதமான ஓடியாடி விளையாடும் குழந்தைத்தனம் இதுதானே. அழகு அழகு அற்புதமே ஆனந்தமே, அருமையின் அழகு ஆனந்தமே, அருமை அருமை.
Dog in owner sitting the training. இவர்கள் தானே நாளைக்கு முதலில் வர பழக்கப்படுத்தும் நல்லவர்கள். ஹலோ சொல்லும் எத்தனை விதமான அடடா, இவர்களுக்கு நன்றியோடு நல்ல குணங்களும். வாலை வாலை ஆட்டிக்கிட்டே வந்தோரை வரவேற்று இவர்களுக்கு மீசையும் தாடியும். Hi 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 hi, வாலை வாலை ஆட்டிக்கிட்டே. அடடா, ஃப்ரெண்டு பொமோரியனை வரவேற்கும் அழகை பாருங்கள். ஆ, அவர்களின் நண்பனாம் எப்படி வரவேற்கின்றனர் அத்தனை பேரும். விதவிதமான பைரவரோடு விளையாடும் அவரின் ஓனரை அற்புதமாக வரவேற்று என்ன ஒரு நண்பர் கூட்டம் பாருங்களேன். எத்தனை விதமான பைரவர்கள் விளையாடும் ஆனந்தம் அதுதானே அற்புதமான விளையாட்டு, அழகான விளையாட்டு. ஓனர் விட்டு விட்டு கிளம்பி விட்டாரே. அழகின் அழகே அற்புதமே ஆனந்தமே, அருமை அருமை அற்புதமே. ராஜபாளையம் நாய்தானே, இவர்கள் சென்று சென்று விட்டனரே. இவர்களுடன் ட்ரைனிங் பீரியட் முடிந்து ஓனருடன் கிளம்பி விட்டனரே. எத்த பெரிய பைரவர், அற்புதமாக ராஜபாளையம். என்னப்பா? ம் பாருங்கள், அற்புதமான Bhairavarin தரிசனம். கால பைரவா காணாம போன பொருள், கை மறதியா வச்ச பொருள் கிடைச்சிரோணும். கால பைரவா பைரவரே நகரத்தார் ஊர்களிலே வைரவனாக மருவி புல்லுக்குள்ளே விளையாடும் புனிதமான ட்ரைனிங் விளையாட்டு.
அற்புதம், அருமை, ஆனந்தம், அழகான விளையாட்டு, அருமை அருமை அருமையே. எப்படி இப்படி ஆனந்தமாக விளையாடும், ஒருவரை ஒருவர் விரட்டி, ஒருவரை ஒருவர் கொஞ்சி கொஞ்சி. இவர்களின் பெயர் என்ன தெரியுமா? பைரவர் கூட்டம் பலவிதமாக, எல்லோரும் நண்பனாக. என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்கள். ஹலோ சொல்லி டார்லிங் சொல்லி இவர் வருகிறார் பாருங்கள். கரடி குட்டி ஆனந்தமே, அற்புதமே. ஆத்தாடி இது என்ன, எப்படி இப்படி ஒரு ஐடியா வந்தது? வெளிநாட்டில் பிள்ளைகள் போல் அனைவரையும் அன்பாக பராமரித்து அருமையான ஃபர்ஸ்ட் லுக் காஸ்ட்லி உணவளித்து ஒரு பெருமை பாருங்கள். பிள்ளைகள் விளையாடும் ஆனந்தம், ஒருவர் ஒருவர் சண்டை போடாமல் அற்புதமாக விளையாடும் ஆனந்தம் ஆனந்தம். ஏனப்பா குலைக்கிறாய்? உன்னுடைய இனம்தானே, எதற்கு நீங்கள் கொலைக்கிறீர்கள்? விளையாடி விளையாடி இங்கே எத்தனை பேரு. அற்புதமான விளையாட்டு, ஆனந்தமான விளையாட்டு, பைரவரின் மகிமை இந்த இடத்திலே. அருமை அருமை ஆனந்தமே, அற்புதமே அற்புதமே. சின்ன சின்ன விளையாட்டு, சீறி வரும் விளையாட்டு, வண்ண வண்ண விளையாட்டு, வளர்ந்து வரும் விளையாட்டு. என்ன இருக்குது சாப்பிட? அழகாக அழகாக ஓடியாடி ஆத்தாடி எம்புட்டு பெரிய அழகுது. அழகு அழகு, ஒருவரை ஒருவர் நீர் என்ன பக்கத்து வீடா? இங்கே பாருங்க, இவர் வராரு, உள்ள போறாரு. அருமை, சூப்பர், நைஸ்.
Very nice. ஆத்தாடி ஆத்தாடி வரவேற்கிறாங்க பாருங்க. கெஸ்ட்டு வந்தால் எப்படி வரவேற்கிறாங்க பாருங்க கெஸ்ட்டை. இல்லை, கெஸ்ட்டை வரவேற்கிறாங்க பாருங்க. எத்தனை பேர் வரவேற்கிறாங்க கெஸ்ட்டை. அவர்களுடைய சவுண்டு இன் அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, யூகேவாக இருந்தாலும் சரி, யூஎஸ்ஆ இருந்தாலும் என்னென்ன ஒன்னே ஒன்று தான், நாய் வாலை நிமித்த முடியாது. இது வால் இல்லாத பொமேரியன். ஆ அவங்க பாருங்க எவ்வளோ பெரியவங்க, ஆத்தாடி பெரியவங்களா இருக்காங்க. இவங்க வந்து ராஜ ராஜநாகம், ராஜ பைரவர். இவர் கிளம்பிட்டாரு. கிட்ஸ் எல்லாம் ஒரு இடம், பெரியவங்கெல்லாம் ஒரு இடம் இல்லை. என்னவோ புல்லில் ஒரு ஸ்மெல் இருக்கான், தேடி பார்க்குது. ம் இது நாய் பார்த்தா ஏய் பரதநாட்டியம் ஆடுதுப்பா, டான்ஸ் பண்ணுதுப்பா, டான்ஸு. தித்தி தை தாம் தை ததிகிட தை டான்ஸ் ஆடுதே. இது நல்லா இருக்கு பாருங்கல்ல. அது அது விரட்டுது பாருங்க, அது அதை விரட்டுது. பைரவாய பைரவாய மந்திரம் வரங்குடுக்கு மந்திரம், கால கால மந்திரம் காலத்தை நிர்ணயிக்கும் மந்திரம். மல்லாக்க படுத்துக்கின்னு என்ன பண்றாங்க, மல்லாக்க படுத்துக்கின்னு என்ன பண்றாங்க, தூங்கையிலே இவங்க தூங்கையிலே எல்லோரும் என்ன பண்றாங்க. அருமை அருமை அற்புதமான தரிசனம், ஆனந்தமான தரிசனம். எல்லோரும் ஒரு இடத்திலே ஒன்று கூடி என்ன பண்ணுவாங்க. கிளம்பிட்டாங்களே, கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க. ஹலோ சொல்லுங்க, ஹலோ சொல்லுங்க, ஹலோ சொல்லுங்க, ஹலோ சொல்லுங்க. Johnny, Johnny, Danny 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 லை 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 இப்படி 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 இப்படி. அப்பா ஓடுறாரு பாரு, ஓனரு இல்லை ஓடுறாரு. அந்த டாக் பார்த்தோன்னு இந்த டாக் நின்றுச்சுல. நல்லா இருக்கு, அருமையா இருக்குல்ல. தென்னை பைரவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி அருமையான விளையாட்டு, ஆனந்தமான விளையாட்டு.
One two three four five. கொஞ்சி கொஞ்சி விளையாடும் பைரவரின் தரிசனம் காண்கள். ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். ஆசை அளவோடு நிம்மதியும் அற்புதமாக வந்திடுமே. இன்னும் ரெண்டு பேர் வர்றாங்க, பிடிச்சிக்கின்னு வர்றாங்க. இப்போதானே நிழலிலே வர்றாங்க. இவங்க என்ன அம்மாவும் பிள்ளையுமா? இவங்க என்ன ட்வின்ஸா? அழகாக பெல்ட் போடு ஓட கீட முடியாது. ட்ரைனிங் சார் இப்போவே ஒன் ஹவர். ஒன் ஹவருக்கு என்ன பீரிய டுவெண்ட்டி ஃபைவ் டாலரா? டாகுக்கு டியூஷன் டியூஷனா ட்ரைனிங்கா என்ன? ஒருத்தரை ஒருத்தர் வந்தவுடன் வரவேற்கும் அழகை பாருங்க. அற்புதமாகத்தானே ட்ரைனிங். இதுக்கெல்லாம் லைசன்ஸ் வாங்கணும். இவங்க வளர்ப்பதற்கும் இவர்களுக்கு அழகாக ஓடி ஆடி அருமையாக விளையாடும் அற்புதமான விளையாட்டு. அடடா அடடா, என்ன பாக்கியம்! இத்தனை பேரே ஊருக்கு போகையில் ஒரே இடத்திலே சந்திக்கும் அதிசயம். பொமேரியன் கிளம்பி விட்டார் வாளில்லாத. என்ன அழகு, அற்புதமான தரிசனம். டாகிலே இவர் ரொம்ப காஸ்ட்லி. ஆமாம், டாகிலே இவர் ரொம்ப காஸ்ட்லி. அற்புதமான அழகான கரடி போலே மிதந்து மிதந்து என்ன மயில் போலே மயில் போலே அருமையாக அற்புதமாக ஆத்தாடி உடம்பெல்லாம் புல்லரிக்க அவரின் இனமாமே. குழந்தை போல பொமோரியன் கிட்ட கிட்ட சேருதையா. இங்கே டாக் ஜாயிண்டும் உண்டே. ஆணாயும் பெண்ணாயும் சேருமிடம் இந்த இடம் தானே. அருமையான ஆனந்தமான பெரிய பைரவர்கள் ஓரிடமும் சின்ன பைரவர்கள் ஓரிடமும். இன்னொருவர் வருகிறார். அவரை எத்தனை பேர் வரவேற்க போகிறார்கள். இவர் வாளில்லல்ல பொமேரியன் ஆத்தாடி. இவர்கள் பாருங்கள் ஆட்டுக்குட்டி போலே அழகாக ஊரை சுற்றி எங்கும் வெளிநாட்டவரின் அற்புதமான தரிசனம் அருமையாக இருக்கிறதே. ஆத்தாடி குதித்து குதித்து ஒருவரை ஒருவர் என்ன அன்பாக அருமையாக விளையாடும் எத்தனை பேரே வந்து விட்டனர் இந்த இடத்திலே. ஒத்த ஒத்த நாய வே வீடியோ எடுத்த Appatha Anbudan சேனலில் கூட்டங்கூட்டமாக ஒருவர் ஆட்டுக்குட்டி போலே எப்படி வாலை வாலை ஆட்டுகிறார், இன்னொருவர் நாய் வாலை நிமித்த முடியாது என்று எப்படி மயில் போலே நடை நடந்து அவர்கள் வாசம் பிடிக்கும் அழகை பாருங்கள். அற்புதமாக, அருமையாக, ஆனந்தமாக வெளிநாட்டவரின் அன்பான உள்ளத்திலே எப்படி விரட்டி விரட்டி ஒருவரை ஒருவர் இப்பத்தானே வந்தியா நீ லேட்டா, எத்தனை பேரு குட்டியும் இங்கே விளையாடுகிறதே, கிட்டக்க வந்து விட்டது. ட்ரைனிங் ட்ரைனிங் அற்புதமே. எப்படி அதிலிருந்து இப்படி இருக்கு வந்தீர்கள்? அருமை அருமை ஆனந்தமே, உள்ளே விட்டு சென்று விட்டனரே. இவர் நிறைய ட்ரைனிங் முடிச்சவரா? கேட்டை திறந்து கேட்டை திறந்து அழகாக அற்புதமாக ஆத்தைக்குள்ளே ஓட்டைக்குள்ளே வந்துவிடும், ஓட்டைக்குள்ளே வந்துவிடும். அழகை பாருங்கள். ரெடி ஒன் டூ தாஜா. <laughs> I nice, good, excellent, good training.
I'm waiting for Bruno to disappear through there.
அழகு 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 வெளிநாட்டவரின் அற்புத அழகு.
பைரவரை பராமரிக்கும் அழகு, பெற்ற பிள்ளையை விட அதிகமாக நேசிக்கும் அழகு. வாலில்லா நாய்க்குட்டி பொமோரியன் தானே. நாய்களில் விலை மதிக்க முடியாதவர்கள் பொமோரியன் நாய்க்குட்டி தானே. விதவிதமாக ரெண்டு எழுத்தில் பேரே, எம்மி என்றும் லவ்வர் என்றும் டார்லி என்றும் அற்புதமான அழகான ஆனந்தமான அருமையான என்ன என்ன அழகு இந்த அழகு, எப்போதும் பார்த்து கொண்டே இருக்க தோணும் அழகு. அருமை அருமை அற்புதமே ஆனந்தமே ஆனந்தமே. உருட்டி விட்டு பாலை விளையாடும் அற்புதமான விளையாட்டு. ஆனந்தம் தானே ஆனந்தம் ஆனந்தம். ஓடி ஓடி விளையாடும் அற்புதமான விளையாட்டு, ஆனந்தமான விளையாட்டு. நல்லா இருக்கே, என்ன குலைக்கிறேன்? என்ன சவுண்டு, என்ன சவுண்டு? பெரியவர்கள் நிறைய பேர் வந்து விட்டனர். பைரவரின் இனத்திலே நாய்களில் பெரிய எத்தனை விதமாக ஓடிக்கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கின்றன. நாம் வருகையிலே ஒருவர் தானே இருந்தாரே, இப்போ இத்தனை பேரு நூறு நாய்களுக்கு மேல், நூறு பைரவருக்கு மேல், அத்தனை பேரும் ஒரே இடத்தில் ஆனந்தமாக சந்திப்போம்.
இத்தனை பேர் ஒரே இடத்துல பாருங்க. ஆ, எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. எல்லாருக்கும் ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சு போச்சு. ஆ, அவ்வளோ பேர் எல்லாரும் ஓட்டையிலலாம் ஜம்ப் பண்ணாங்கல்ல, சூப்பர். பாருங்க எல்லாரும் பாருங்க எப்படி எப்படி அவதா பாய் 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 எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க பாருங்களேன். இப்படி தானே இருக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க பாருங்க எல்லாரும். ஆ, எல்லாரும் எல்லாரும் ஒரே ஒரே ஏஜு, எல்லாருடைய பேரும் ரொம்ப அருமையாக இருக்குல்ல. அவங்க வீட்டுக்கு போயிடாரு, ட்ரைனிங் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுல்ல. அது அப்படியே மயில் போல இருக்காரு பாருங்க. ம் மத்தாடி எம்மா பெருசு இருக்காரு. ஹலோ ஹலோ, எப்படி இருக்காரு பாருங்க. மயில் போல இருக்காரு. ஹாய், எடுத்துக்கோமா அவரோட. எல்லாரும் வீட்டுக்கு போகிறாங்க, கிளம்புறாங்க.
ஓகேவா? அதை போட்டு ஆ ஒரே டாக்.
ம், இவங்களுடைய
ரெண்டு கதவு வச்சுருக்காங்க.
ம்
ஒரு கதவு திறந்து நாய் வந்துடும்னா, ரெண்டு கதவும் திறந்து.
ம் ம்.
ம் போகலாம்.